Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
ஊவா மாகாண சபையின் ஆட்சிக் காலம் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் நிறைவடைய உள்ளது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுகின்றமை குறித்து தற்போது பல்வேறுபட்ட கருத்துக்கள் காணப்படுகின்ற போதிலும் அந்த விடயம் குறித்து இதுவரை கோரிக்கை விடுக்கப்படவில்லை என ஆளுநர் குறிப்பிடுகின்றார். பதுளை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்கள் இரண்டும் ஒன்றிணைக்கப்பட்டு ஊவா மாகாண சபை உருவாக்கப்பட்டுள்ளதுடன் அதிலிருந்து 32 மக்கள் பிரதிநிதிகள் தேர்தலின் மூலம் தெரிவு செய்யப்படவுள்ளனர். இவற்றில் பதுளை மாவட்டத்திற்கு 21 மக்கள் பிரதிநிதிகளும் மொனராகலை மாவட்டத்திற்கு 11 மக்கள் பிரதிநிதிகளும் தேர்ந்தெடுக்கப்படவுள்ளனர். இதேவேளை ஊவா மாகாணத்தில் உறுப்பினர்களின் ஆசனங்கள் பகிரப்படுகின்றவை குறித்து தற்போது பல்வேறு கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. பதுளை மாவட்டத்தில் ஆசனங்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு அவை மொனராகலை மாவட்டத்திற்கு வழங்கவுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கின்றன.
එම 32 දෙනා බදුල්ල සහ මොනරාගල දිස්ත්‍රික්කවලට වෙන් කෙරෙන්නේ කවර ආකාරයෙන්ද යන්න පිළිබඳව බොහෝ දේශපාලන පක්ෂ සහ
பதுளை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கான ஆசனங்கள் எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன என அரசியல் கட்சிகள் மற்றும் ஊடகங்கள் தற்போது பல்வேறு வகையில் வினவிக் கொண்டிருக்கின்றன. எனினும் தேர்தல்கள் திணைக்களம் என்ற வகையில் மிக முக்கியமான விடயம் ஒன்றை கூற வேண்டும். குறித்த மாவட்டங்களிலிருந்து தெரிவு செய்யப்படவுள்ள மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. 2008ஆம் ஆண்டு இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டம் மற்றும் 2004ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட திருத்தங்களுக்கு அமைய அந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்படவுள்ளது. அந்த எண்ணிக்கையை வேட்புமனு தாக்கலின் பின்னர் வெளியிட நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ අනුව එම සංඛ්‍යා නාම යෝජනා දැන්වීමත් සමග ප්‍රසිද්ධ කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
எவ்வாறாயினும் பிரதேச மற்றும் தேசிய மட்டத்தில் மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் பல பிரதிநிதிகள் இருக்கின்ற போதிலும் அந்த பகுதி வாழ் மக்கள் இன்றும் பல்வேறு குறைபாடுகளுக்கு மத்தியிலேயே தமது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். 2002ஆம் ஆண்டை அடிப்படையாக கொண்டு சனத்தொகை மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களின் எண்ணிக்கை தொடர்பான அறிக்கையின் பிரகாரம் கடந்த 12 வருட காலப்பகுதியில் மாத்திரம் மொனராகலை மாவட்டத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்களின் எண்ணிக்கை மிக மோசமான நிலைமையாக காணப்படுகின்றது. இந்த ஆண்டின் ஜூன் மாதம் வரை தனிநபர் ஒருவர் வாழ்வதற்காக 3886 ரூபாய் நிதி தேவைப்படுகின்ற போதிலும் மொனராகலை மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் வாழ்வதற்காக 3785 ரூபாய் மாத்திரமே செலவிட முடிகின்றது என கணிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. 1,18,018 குடும்பங்களில் 4,35,000 பேர் வாழ்கின்ற மொனராகலை மாவட்டத்தில் 49,366 பேர் சமுர்த்தியை பெற்றுக் கொள்கின்றனர்.